மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி தசமி திதியோட சேர்ந்து வருது மேம். அன்றைய தினம் பொதுமக்கள் என்ன பூஜை செய்யணும், அன்றைய தினத்தோட ஸ்பெஷல் என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றுவது சிறப்பு, என்ன மங்கள பொருட்கள் வாங்கலாம்?
எப்படி வந்து நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை ஒரு கமெண்ட்லேயும் போட்டு கேட்டு, ஏன் மேடம் நீங்கள் டயர்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே என்னன்னாங்க, it is heart டச்சிங்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை ஒருத்தங்க ரொம்ப நாளாக பார்த்து பழகுனாதான் அந்த கேள்வி எல்லாம் இன்னைக்கு ஸ்ரீவித்யா கேட்டிருக்கிற கேள்வி வந்து ஐப்பசி வெள்ளிக்கிழமை என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு.
கேட்பாங்க.
ஆக்சுவலாக இந்த ஆன்மீக பரிகாரத்தில் எத்தனையோ நேயர்கள் வந்து அந்த யம தீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க, அந்த கோதுமை மாவில் அவங்க விளக்கேத்துனது. இதெல்லாம் வந்துங்க நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம பகிர்றோம். பட் நீங்கள் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை திருப்பி நீங்கள் அனுப்புறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே உங்க எல்லாருக்குமே என்ன சொல்றது அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பூஜை ஒன்று நான் சொல்லித்தரப்போறேன். இந்த பூஜை எனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னா, நான் காலேஜில் படிக்கும்பொழுது ஒரு சித்தரசன் சாயங்காலம் அந்த நேரத்துக்கு வந்து வாசல்ல நின்று மாடு கத்தும். இது நீங்கள் இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அடுத்த வீடியோலையோ இல்லை உங்களுக்கு எப்போவோ கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த பசுமாடு வந்து கத்தும்.
மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை. இந்த வெள்ளிக்கிழமை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத உங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டு, அதுவும் குருவோட ஆசீர்வாதத்தோட செஞ்ச பூஜையை இன்னைக்கு மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி தசமி திதியோட சேர்ந்து வருது மேம். அன்றைய தினம் பொதுமக்கள் என்ன பூஜை செய்யணும், அன்றைய தினத்தோட ஸ்பெஷல் என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றுவது சிறப்பு, என்ன மங்கள பொருட்கள் வாங்கலாம்?
அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நான் வந்து ஒரு மைசூர் சில்க் சாரீ கட்டியிருந்தேன். ஸோ நான் வந்து இந்த தீபாவளி முடிஞ்ச கொஞ்சம் டைம் இருந்ததுனால அந்த கமெண்ட் வந்து படித்தேன். அதில் 2-3 பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் மேடம் டயர்டாக இருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக என்னென்னா, அன்னைக்கு கிட்ட எனக்கு வந்து இந்த தீபாவளிக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளும் 5-5 ஷூட் பண்ணேன் நான். கலாட்டா டிவைனுக்கு பண்ணேன், அதுக்கப்புறம் வாவ் தமிழா பண்ணேன், அப்புறம் ஜென்ரலி என்னோட சங்கரா டிவி பண்ண வேண்டியிருந்தது, விகடன் பண்ண வேண்டியிருந்துச்சு, தினமலர் பண்ண வேண்டியிருந்தது. பயங்கர ஹெக்டிக் ஷெட்யூலு, மாற்றி மாற்றி ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் உடனே தீபாவளி வந்துருந்துச்சு. அதனால் எனக்கு சரியாக பாடி டயர்ட்னஸ் இருந்தது, சரியாக தூக்கமும் இல்லை. எப்படி வந்து நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை ஒரு கமெண்ட்லேயும் போட்டு கேட்டு, ஏன் மேடம் நீங்கள் டயர்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே என்னன்னாங்க, it is heart டச்சிங்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை ஒருத்தங்க ரொம்ப நாளாக பார்த்து பழகுனாதான் அந்த கேள்வி எல்லாம் கேட்பாங்க, என்னங்க உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு. ஏதோ ஆன்மீக பரிகாரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணோம், ஏதோ ஒன்று நம்ம வந்து சேனலை பார்த்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பர்சனலாக நீங்கள் கேட்டீங்க. எனக்கு உங்கள் பேர் மறந்து போயிடுச்சு, 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் யாரோ என்னவோ எனக்கு தெரியாது, பட் என் மேலே அக்கறை எடுத்து கேட்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு வந்து அது நெகிழ்வாக இருந்தது. ஸோ உங்கள் அங்கே கேட்டவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இந்த சில குசும்பு கமெண்ட் எல்லாமும் வரும், அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. பட் இப்படி கமெண்ட் போடுறவங்க நடுவில் நம்மள மேலே அக்கறை எடுத்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் இதை நான் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு நான் thank பண்ணுறது. ஸோ இன்னைக்கு ஸ்ரீவித்யா கேட்டிருக்கிற கேள்வி வந்து ஐப்பசி வெள்ளிக்கிழமை என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக இந்த ஆன்மீக பரிகாரத்தில் எத்தனையோ நேயர்கள் வந்து அந்த யம தீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க, அந்த கோதுமை மாவில் அவங்க விளக்கேற்றுனது. இதெல்லாம் வந்துங்க நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம பகிர்றோம். பட் நீங்கள் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை திருப்பி நீங்கள் அனுப்புறீங்க பார்த்தீங்களா, உண்மையிலேயே உங்க எல்லாருக்குமே என்ன சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. But I am so happy. And எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த ஒரு 4 பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பூஜை ஒன்று நான் சொல்லித்தரப்போகிறேன். இந்த பூஜை எனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னா, நான் காலேஜில் படிக்கும்பொழுது ஒரு சித்தரை சந்தித்தேன். அந்த சித்தர் வந்து எனக்கு அப்போதான், அதுதான் என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்த ஃபஸ்ட்டு குரு. ஸோ அந்த சித்தர் வந்து என்கிட்ட உட்காந்து, நான் வந்து டைப்ரைட்டிங் கிளாஸ் போகும்போது கோயிலுக்கு போவேன். அந்த வைகுண்டபதி கோயிலில் அப்போல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க, ஆளே இருக்காது. அந்த சுவாமிஜி மட்டும் இருந்தார். என்னை அவராக கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பேசின காலம் அது. இன்றைக்கும் எனக்கு வந்து அந்த காலம்லாம் திரும்ப வராதான் இருக்கு. அவரும் சித்தி ஆயிட்டாரு. அதை நான் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் சித்தி ஆயிட்டாருங்கிறத. இப்போ தோணுது, ஐயோ நம்ம அதை கேட்டிருக்கலாமே இதை கேட்டிருக்கலாமே அப்படின்ட்டுலாம். அன்னைக்கு எங்களுக்கு நிஜமாவே கேட்க தோணலைங்க. அவ்வளோ பெரிய மகானெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை கடவுள் கொடுத்தாரு. பட் அவர் ஏதாவது நீ கேள்வி கேளு கேள்வி கேளுன்னு என்னை 10 வாட்டி கேட்கும்போது கூட எனக்கு என்ன கேட்கணும் அப்படிங்கிறது தெரியாமே இருந்தது. ஒரு 15 நாள் நான் டெய்லி போவேன், நான் உட்காந்து ஸ்லோகம்லாம் கற்றுண்டேன். அவர் வந்து ஒரு ராகவேந்திரர் சுவாமியோடைய உபாசகர். அவர் ஒரு பெரிய மகான். ஏன்னா அவர் வந்து சுவாமியை, ராகவேந்திர சுவாமி மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்குல பெரிய அகல் விளக்கா இருக்கும், அதுல திரி போட்டு ஃபுல்லா எண்ணெயெல்லாம் ஏற்றி நல்லா ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அவர் ஒரு ஜபம் பண்ணி கையை இப்படி திரிச்சா அந்த விளக்கு வந்து எரியும். அப்படிப்பட்ட ஒரு மகானவர். அவர் வந்து நீ என்ன பூஜையெல்லாம் பண்ணுவ, அதாவது என்ன ரொம்ப வருஷம் தெரிஞ்ச மாதிரியும், நான் வந்து அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும், இல்லை நான் அவருக்கு பொண்ணு மாதிரியோ அப்படிதான் அவர் என்கிட்ட பேசுவார். நான் கோவில் சுத்தும் போது என்னை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு ஸ்லோகம் சொல்லி கொடுத்தது. அப்புறம் இந்த பூஜைகள்லாம் முறைகள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ அதில் ஒன்று இன்னைக்கு உங்களோட பகிரலாம்னு இருக்கேன். பசுமாடினுடைய ஒரு முக்கியத்துவத்தையும் எனக்கு அவர் சொல்லி கொடுத்தார். வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து எப்படி கோபூஜை வந்து பண்ணணும். அண்ட் இன்னைக்கு இப்போ எங்கள் ஊரில் நாங்கள் இருந்த டைம்ல எல்லாம் தெரிஞ்சவங்க வீட்டில எல்லாம் பசுமாடு இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எல்லாத்தையும் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு வேண்டிய திங்ஸ்லாம் எடுத்துட்டு நாங்கள் ஓடி இருக்கோம். எங்கள் பாட்டி கூட கூட்டிகிட்டு போவாங்க. பசுமாடுக்கு வந்து பூஜையை பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாமி வீட்டில் பசு இருந்துச்சு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே. ஸோ எவ்ரி ஃப்ரைடே அந்த பசுமாட்டுக்கு வந்து லைவாக நாங்கள் பூஜை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நமக்கு வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஒரு பசுவும் கண்ணும் இத்தனூண்டுக்கு பொம்மையாக அதை எல்லாருமே அதை கிஃப்டாக வேற கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நிஜமாவே பசுமாடு இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை, அதுவும் ஐப்பசி மாதம் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து நமக்கு கும்பராசியில சந்திரன் இருக்காரு. சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்காரு. அண்ட் கிரகநிலைகளுக்கு ஏற்றாற் போல இன்னைக்கு திதியும் தசமி திதியா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுக்கு பூஜை பண்ண விசேஷம். ஸோ அதை நம்ம தேடி போறதெல்லாம் கஷ்டம். அண்ட் இன்னைக்கும் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பசுமாடு இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ உங்கள் வீட்டில் ஒரு பசுவும் கண்ணும் பித்தளையில வச்சிருக்கலாம், வெள்ளியில வச்சிருக்கலாம், ஏதோ ஒரு மெட்டல்ல நீங்க வச்சிருக்கலாம், இல்லை ஃபோட்டோலேயும் இருந்தாலும் ஓகே தான். அந்த மாதிரியான பசுமாடுகளுக்கு நீங்க பூஜை பண்ணுங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரகமாக இருந்தால் ஒரு நல்ல தட்டுல வந்து ஃபுல்லா அரிசி போட்டு விக்கிரகத்தை வச்சுக்கோங்க. விக்கிரகத்துக்கு முன்னாடி சின்னதா விளக்கேத்துங்க. கோதாஸ்துதின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சா அது சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து யூடியூப்ல பாருங்க, தெரியும். கோதாஸ்துதின்னு மாலோல கண்ணனே வந்து சொல்லியிருக்கார். அந்த அந்த ஸ்துதி சொல்றது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த பசுமாட்டுக்கு வந்து எப்பொழுதுமே நம்ம அரிசி பச்சரிசியில தான் அந்த பசுமாடை வந்து வைக்கணும். வச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு கண்டிப்பாக அதனுடைய வாலுக்கெல்லாம் குங்குமம் வச்சு புஷ்பம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் இது வந்து நெய்வேத்தியத்துக்கு வைக்கணும். வேற எதுவுமே நீங்கள் பெருசாலாம் பண்ண வேண்டாம். ஏதாவது உதிரி புஷ்பம் இருந்ததுன்னா அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த கோதாஸ்துதி சொல்கிறோம் இல்லையா, அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த பசுமாட்டுக்கும் அந்த பசுமாடு கண்ணோட சேர்ந்து நம்ம பண்றச்சு 33 கோடி தேவர்களும் அந்த பசுமாட்டில் வந்து இருக்கா. அதனால சாயங்காலம் நீங்க வந்து அந்த பசுமாடு அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றணும்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து கரெக்ட் தூய்மையான பசும் நெய்யில் தான் அது ஏற்றணும். ஸோ ஒரு 6:30 நீங்கள் சாயங்காலம் 6:30 6 to 6:30க்குள்ளே விளக்கேற்றலாம். புஷ்பம் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாசனை மலர்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
அதாவது முல்லை, மல்லி, ஜாதி இதெல்லாம் உதிரி பூவாக வாங்கிக்கோங்க. ரோஸ் வாங்குனீங்கன்னா அந்த எதழை மட்டும் எடுத்துக்கோங்க. தாமரை வாங்கினாலும் எதழ் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் மறிக்குழந்தை எடுத்துக்கலாம், வில்வம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் கலவையாக எடுத்துட்டு கோதா ஸ்துதி பண்ணலாம். உங்களுக்கு வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இல்லை லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட ஸ்லோகம்லாம் தெரியும்னா நீங்கள் அந்த ஸ்லோகங்களும் சொல்லலாம். இதில் நீங்கள் வெறும் இந்த வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் வைக்கணும். இந்த வாழைப்பழத்தை தான் நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த நெய்வேத்தியம் பண்ண வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை சம்டைம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபூஜை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வாசலில் வந்து மாடு கத்தும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். நம்ம பூஜை பண்ணி முடிச்சு கற்பூர ஆரத்தி காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அது எப்படி வரும்னு எனக்கு தெரியல. சாயங்காலம் அந்த நேரத்துக்கு வந்து வாசல்ல நின்று மாடு கத்தும். இது நீங்கள் இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அடுத்த வீடியோலையோ இல்லை உங்களுக்கு எப்போவோ கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த பசுமாடு வந்து கத்துங்க. அப்படி வந்து அந்த பசுமாடு கத்துச்சுன்னா நீங்கள் அந்த 2 வாழைப்பழத்தை அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. மகாலட்சுமியை வந்து உங்களுக்கு அதை வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. ஸோ இது வந்து வெண்மை. நீங்கள் இப்போ யார் வீட்லேயாவது மாடெல்லாம் இருக்குன்னா சாயங்காலம் போய் நீங்கள் அங்கே கோ பூஜை பண்ணிட்டு வரலாம். இது அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு வந்து ரொம்ப விசேஷம். இல்லை நீங்கள் வந்து மாடெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், நான் ஃபாரின்ல இருக்கேன், இதெல்லாம் இங்கே சாத்தியமே இல்லை அப்படின்னா அந்த சின்னதாக பசு, எனக்கு தெரிஞ்ச இந்த பசுமாடு கன்று எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இல்லாதவர்கள் நீங்கள் படமாக வச்சுருந்தீங்கன்னா படத்துக்கு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த பூஜை வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இந்த கோதாஸ்துதி சொல்லி நம்ம வந்து கோ பூஜை வந்து பண்ணோம்னா இந்த ஐப்பசி மாசத்துல வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா நமக்கு எப்பவும் நித்தியவாசம் பண்ணுவாங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் நான் பண்ணது தான். இந்த பூஜையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். இப்போதான் எனக்கு டைம் இருக்கிறது இல்லை. அதுவும் முக்கால்வாசி சாயந்தரம் நான் ஆஃபீஸ்லாம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகிறதுக்கே நைட்டு 9 மணி 10 மணி ஆயிடுது. அதனால என்னால் பூஜையெல்லாம் இப்போ பண்ண முடியல. பட் ஒரு காலத்தில் நான் பண்ணியிருக்கேன். அதுவும் என் குரு வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது. அந்த அரிசியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மத்தா நாள் காத்தால, நம்ம வெள்ளிக்கிழமை பண்ணுறோம் இல்லையா, மத்தா நாள் காத்தால நீங்கள் அந்த அரிசியை சமைச்சுக்கலாம். ஸோ பச்சரிசி நீங்கள் அதில் வந்து நம்ம ஜென்ரலாக வீட்டுக்கு சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியை எடுத்து நீங்கள் சாதம் வடிக்கலாம். ஆனால் அந்த அரிசியை நம்ம வெளியில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் சாதம் வடித்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதை சாப்பிட்டுக்கலாம். இல்லை சக்கரை பொங்கலாக பண்ணி நீங்கள் அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் அதை சாப்பிட்லாம். பட் அந்த அரிசியாக நீங்கள் நம்ம வெளியில் யாருக்காவது கொடுக்கறதோ இல்லை அந்த சாதம் சமைச்சதை வெளியில் யாருக்கோ கொடுக்கறதோ அது பண்ணக்கூடாது. ஸோ நமக்கு லக்ஷ்மி பூஜை பண்ணி நம்ம வீட்டில் அதை தங்கறதுக்கு நம்ம பண்ணணும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை. இந்த வெள்ளிக்கிழமை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத உங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டு, அதுவும் குருவோட ஆசீர்வாதத்தோட செஞ்ச பூஜையை இன்னைக்கு மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையான தகவல் மேம், நன்றி.
நன்றி.